அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆண்மநேய சான்றோர் பெருமக்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது நாம் சன்மார்க்கத்திற்கு உடையவர்கள் யார் என்பதை பற்றி, அடைந்தவர்கள், சன்மார்க்கம் அடைந்தவர்கள். இதற்கு முன்னே சன்மார்க்கத்திற்கு வந்தவர்களை பற்றி பார்த்தோம், சார்ந்தவர்களை பற்றி பார்த்தோம். இப்ப சன்மார்க்கம் அடைந்தவர்கள், சன்மார்க்கத்தை முழுமை பெற்றவர்கள், சன்மார்க்கத்திலே முழுமை பெற்றவர்கள், அவர்கள்தான் அந்த சன்மார்க்கத்தினுடைய முழு நிலைக்கு ஏற்றவர்கள். சன்மார்க்கம் அடைஞ்சிட்டோம்னா எல்லாம் நிறைவு பெற்றோம் என்ற அர்த்தம். அதனால அடைந்தவர்கள் யார் என்பதை பற்றி இந்த பதிவிலே பார்ப்போம். அதனால சன்மார்க்கம் அடைந்தவர்கள் முதல்ல வந்தவர்கள், சார்ந்தவர்கள், எப்படி சார்வது என்பதை பற்றி பார்த்தோம். இப்பொழுது அடைந்தவர்கள், அதிலே முழுமையாக தன்னை ஈடுபடுத்தி கொண்டு தானே முழு சன்மார்க்கியாக ஆனவர்கள் யார் என்று பார்க்கும் பொழுது வள்ளலாரினுடைய பாடலிலே வருவதையே நாம் பார்க்கிறோம். அருளுடையார் எல்லோரும் சமரச சன்மார்க்கம் அடைந்தவரே, ஆதலினால் அவருடனே கூடி தெருளுடைய அருள் நெறியில் கழித்து விளையாடி செழித்திடுக வாழ்க என செப்பிய சத்குருவே என்று அருளக்கமாலையிலே 75வது பாடலிலே குறிப்பிடுகிறார். அதனால அந்த அருளுடையவர்கள் எல்லோரும் சன்மார்க்கம் அடைந்தவரே. சன்மார்க்கம் அடைந்து விட்டால் அருள்நிலை பெற்று விடுவார்கள். அருள்நிலை பெற்றால் ஆகாதது ஒன்றுமே இல்லை. அருள் பெறின் துரும்புமோர் ஐந்தொழில் புரியும் என்பதும் வள்ளலாரின் வாக்குதான். எனவே அருள் சன்மார்க்கம் அடைந்தவர்கள் இந்த அருளை பெறுவார்கள். அதனால இந்த முன்னே கூறிய வழிமுறைகளில் எல்லாம் தகுதியுடையவர்களாகி அவர்கள் சார்ந்தவர்களாகி சேர்ந்தவர்களாகிவிட்டால், சேர்ந்தவர்களாகி சார்ந்தவர்களாகிவிட்டால் அவர்கள் அடைந்தவர்களாகி விடுவார்கள். அதனால அவர்கள் அருளுடையவர்களாகவும் ஆகிவிடுவார்கள். இந்த அருளுடையவர்கள் என்பது எவ்வுயிரும் தம்முயிர் போல் ஒத்துரிமை உடையவராய் உவக்கின்றார் யாவர், அவர்தான் அருளுடையவர். எல்லா உயிரையும் தம் உயிர் போல ஒத்து உரிமை உடையவர்களாக உவந்து உவந்து கழிப்பவர்கள் யாரோ அவர் உவக்கின்றார், உவந்து கழிப்பவர்கள் ஆர்வத்துடனே அவர்கள் ஆசையுடனே மகிழ்வோடு அப்படி நினைக்கின்றவர்கள் தான் இந்த அடைந்தவர்கள். எனவே சன்மார்க்கம் அடைந்து விட்டால் எல்லாவற்றையும் அருள் பெறலாம், அந்த அருளை பெறலாம். அதனால அருளுடையோர் எல்லோரும் சன்மார்க்க சமரச சன்மார்க்கம் அடைந்தவரே என்று பேசுகிறார். அருளுடையவர்கள் எல்லோரும் அடைந்தவர்கள் என்று பேசுகிறார். அதனால் அடைந்தவர்கள் எல்லோரும் அருளுடையவர்கள் என்று நாம் பொருள் கொள்ள வேண்டும். எனவே இந்த சமரச சுத்த சன்மார்க்கம்தான் அருளை பெறுவதற்கு தகுந்த மார்க்கம். அதுதான் அந்த உண்மையை உள்ளபடி காட்டுகின்ற மார்க்கம். மற்ற மார்க்கங்களிலே எல்லாம் கவனத்தை செலுத்தாது அவைகளிலிருந்தெல்லாம் விடுபட்டு அவற்றிலிருந்த பற்றுகளை எல்லாம் அறுத்து இந்த சமரச சுத்த சன்மார்க்கம் பற்றே, இந்த அருள் நெறி பற்றே, ஒளி நெறி ஒன்றே உவந்த நெறி, அது உயிர்களை போற்றும் நெறி, அனைத்தையும் ஒன்றெனக் காணும் நெறி, எல்லோரும் சமம் என்று உணரும் நெறி, உணர்த்தும் நெறி. எனவே அந்த நெறியிலே நாம் பயணித்தால் அடைந்தவர்கள் ஆகலாம், அருளையும் பெறலாம். எனவே இந்த அருளுடையோர் எல்லோரும் சமரச சன்மார்க்கம் அடைந்தவரே. அந்த சமரச சுத்தம் சன்மார்க்கம் அடைந்தவர்கள் எல்லோரும் அருளுடையவர்கள். இந்த அருள் பெற்றால் அது மரணமிலா பெருவாழ்வு எளிதுதானே. ஆகினால இதுவரை நாம் சமரச சுத்த சன்மார்க்கத்திற்கு தகுதி உடையவர்கள், சமரச சுத்த சன்மார்க்கத்திற்கு வந்தவர்கள், அதிலே சார்ந்தவர்கள், அந்த சமரச சுத்த சன்மார்க்கம் அடைந்தவர்கள் என்ற நிலைகளிலே பார்த்தோம். இவைகளை வைத்துக்கொண்டு நாம் எந்த நிலைக்கு வர வேண்டும், எதிலே இருக்கிறோம் என்பதையும் நாம் உய்த்து உணர வேண்டும் என வேண்டி விரும்பி வணங்கி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.